மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
தேர்தல் பத்திரம் அன்கான்ஸ்டியூஷனல், sbi தந்தாகணும், இல்லை கொஞ்சம் லேட் ஆகும், அதெல்லாம் கிடையாது, ஒரு நாளில் தரணும். இந்த ப்ராசஸ்லாம் நடந்து ஒரு வழியாக தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைத்தாயிடுச்சு. இருந்தாலும் சீரியல் நம்பர் எங்கே, அதை யூவி வச்சு தான் பார்க்கணுமா, அப்போ அது எங்கே? எல்லா பத்திரமும் கரெக்டாக கொடுத்துட்டீங்க, கட்சிகளுக்கு என்னென்ன கட்சிகள் போச்செல்லாம் சரி, யார் கொடுத்தாங்கிற பேர் ஏன் மிஸ் ஆகுது? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. இந்த நேரத்தில் தான் உள்துறை அமைச்சர் ஒன்று சொல்லியிருக்காரு, நீதிமன்றத்தின் தீர்ப்பை நாம் மதிக்க வேண்டும், கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காகத்தான் நாங்கள் அந்த தேர்தல் பத்திரத்தை கொண்டு வந்தோம், அது கொஞ்சம் ஏதோ வேறு மாதிரி இது விமர்சனம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி உள்துறை அமைச்சர் பேசியிருப்பதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த தேர்தல் பத் முதல்ல தேர்தல் பத்திரத்தை எல்லா டீட்டெயில்ஸையும் sbi கொடுக்கலன்னு இன்னொரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. முந்த ஃபர்ஸ்ட் இயர்க்கா இதை வந்து லிஸ்ட் வந்து கொடுக்கல அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இயர் வந்தபோது அதில் நைன்டி பர்சன்ட் வந்து ஈவன் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரூலிங் பார்ட்டிக்கு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால அந்த பணத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு இது வந்து அது ஒன்று. இன்னொன்று, மொத்தமே இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலம் வழங்கப்பட்ட நன்கொடைகள் எல்லாருக்கும் சேர்ந்து ஏறக்குறைய ஒரு ஒன்பதினாயிரம் பத்தாயிரம் கோடி ரூபா வந்திருக்கு. இந்த நாட்டில் கருப்பு பணம் பத்தாயிரம் கோடி ரூபாய் வந்து மட்டும்தான் இருக்கா? அதில் இந்த பத்தாயிரம் கோடி வந்து இந்த நாட்டினுடைய கருப்பு பணத்தில் எவ்வளவு? ரெண்டு பர்சன்ட் கூட வராது, ஒரு பர்சன்ட் கூட வராது. அப்போ இது மூலம் கருப்பு பணத்தை ஒழிப்போங்கிறது பொய் கதை. தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்காக இது கொண்டு வரப்படவில்லை. இவருடைய கருப்பு பங்களை பக்கங்களை நிரப்புவதற்காக கொண்டு வரப்பட்டது. இதுதான் உண்மை. சத்தம் போடாம யார் கொடுத்தாங்கன்னே தெரியாம இவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டா இவங்களுக்கு வந்து பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான். அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம இப்ப இன்னொரு குற்றச்சாட்டு என்ன சொல்றாங்க, எதிர்கட்சிகள் இதை வாங்கலையாங்கிறாங்க. நீங்க ஒரு வட்டம் போட்டீங்க, இந்த வட்டத்துக்கு உள்ளதான் இருக்கணும்னு சொல்லி சொல்லிட்டீங்கன்னா எதிர்கட்சிகளுக்கு வேற வழியே கிடையாது. அந்த வட்டத்துக்குள்ளதான் அவங்களும் விளையாட வேண்டியிருக்கு. ரூல்ஸை போட்டது நீங்க, அதனால இதுக்கு முழு பொறுப்பும் உங்களை தான் சாரும். அது அவருக்கு தெரியணும். அதுக்கப்புறம் இதுல வந்து தப்பா போயிருச்சு, வேற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க அப்படிலாம் சமாளிக்கிறதுல அர்த்தமே கிடையாது. இது ஆரம்பத்திலிருந்து துவக்கப்பட்டதே அவ்வளவு நேர்மையான முறையில் துவக்கப்பட்டதல்ல இந்த ஸ்கீம் வந்து. எனக்கு சுப்ரீம் கோர்ட் மேல உள்ள வருத்தம், ஏன் நாலு அஞ்சு வருஷமா இத்தனை வருஷமா ஏன் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க? இதை என்னைக்கோ விசாரிச்சிருக்கணும்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியாக தொடக்கத்திலேருந்தே இதை விமர்சனமாகவும் அவங்க நீதிமன்ற வழக்காகவும் கொண்டு போனாங்க. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ தான் உச்சநீதிமன்றம் வந்து அதை எடுத்திருக்கு.
இல்லை, இந்த இந்த சேர் வந்து இந்த பெஞ்சை வந்து நம்ம நிச்சயமா பாராட்டணும். chandrachud வந்ததுக்கு அப்புறம் தான் இது இவைகளெல்லாம் ஒன்றுக்கு பின்னாடி ஒன்றா வந்து வந்துகிட்டு இருக்கு. தீர்ப்பு எப்படி கொடுக்குறாங்கிறது இருக்கட்டும், அவங்களுடைய தீர்ப்பை விமர்சனம் பண்ணுறதுக்கு நம்ம உரிமை உண்டு. ஆனா அதுல வந்து உட்கருத்து சொல்றதுங்கிறது தப்பு. அப்படி ஜட்ஜை வந்து பெர்சனல்ல வந்து அட்டாக் பண்ணக்கூடாது. அதனால ஆனா ஒவ்வொரு விஷயமா எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்.
ஆமாம், அதை அந்த விஷயத்த இப்போ chandrachud அமர்வு பல்வேறு விஷயங்களை எடுக்குது. இருந்தாலும் இடையிலே அவங்க தீர்ப்புகளும் சில சமயங்கள் ஒன்றிய அரசுக்கு சார்பாக இருந்தது விமர்சனம் வந்தாலும் இப்போ சமீப காலமாக அவங்க துணிச்சலாக பல்வேறு கேள்விகளை கேட்குறாங்கன்னு இருக்காங்க. இப்போ நேற்றுலாம் ஹாரிஸ் சல்வே பார்த்து எங்கப்பா இந்த sbi க்கு சாதகமாக பேசக்கூடிய வக்கீல் எங்கே அப்படிங்கிற மாதிரி எடுத்த டோனே அவர் கொஞ்சம் ஆவேசமாக தான் கேட்டிருக்கிறாராம். அப்புறம் வந்து இந்த விஷயத்தை வந்து sbi வேறு வேறு விளக்கங்களை தந்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. தேர்தல் பத்திரத்தை எடுத்து தந்துட்டோம், எவ்வளோ பணம் வந்துச்சுன்னு சொல்லிட்டோம், ஆனால் எந்தெந்த நிறுவனங்கள் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கறதுல அவங்களுக்கு இன்னும் அதில் பிரச்சனை இருக்குது, அது தனியாக இருக்குது, இது தனியாக இருக்குங்கிற விஷயத்தை சொல்லிக்கிட்டு தானே இருக்காங்க. அதை உண்மையிலேயே அவ்வளோ கஷ்டமான விஷயமா அந்த டிஜிட்டல் இந்தியாவில்?
ஒரு கஷ்டமும் கிடையாதுங்க, ஒரு கஷ்டமும் கிடையாது. அதான் அவங்க கேட்டாங்க, இருபத்தாறு நாளாக என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு கேட்டதுக்கு அவங்களால என்ன பதில் சொல்ல முடிஞ்சது? ஒரு கஷ்டமும் கிடையாது. எல்லாம் டிஜிட்டைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி டிஜிட்டைஸ் பண்ணி வச்சிருக்கலன்னு சொல்லி வைங்க, ஏன்னா ஒரு பத்தாயிரம் இது இருக்குன்னு வைங்க, யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் பத்தாயிரம் நம்பர் இருக்குன்னா ஆயிரம் பேர் என்கேஜ் பண்ணலாம் ஒரு நாளில். டெம்பரரியாக தானே என்கேஜ் பண்ண போறீங்க. என்ன கேட்க போறாங்க அவங்ககிட்ட? அவங்களுக்கு ஒரு வாரம் தெரியாது. இந்த யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் என்னங்கிறத மட்டும் குறிச்சு கொடுங்க. என்னைக்கு வாங்கினாங்க, எந்த யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர், எந்த அமௌண்ட்டு, இதை மட்டும் குறிச்சு கொடுங்க. ஆயிரம் பேர் என்கேஜ் பண்ணா ஒரு நாளைக்கு பத்து நம்பர் மட்டும் தானே அவங்க குறிச்சு கொடுக்கணும். எவ்வளோ நேரமாகும்? அதனால இதெல்லாம் வே இதெல்லாம் ரொம்ப ஆபத்தான போக்கு. சுப்ரீம் கோர்ட்டையே வந்து இவங்க இது மாதிரி வந்து கிள்ளுக்கிற மாதிரி நினைக்க முடியும்னா, இப்படி ஒரு எக்ஸ்கியூஸ் வந்து கேட்க முடியும்னா ரொம்ப ஆபத்தான விஷயம். நானும் இது இது ரொம்ப தெ தெளிவாக தெரியுது, அழுத்தம் வேற எங்கே இருந்து வந்திருக்கு, இது வந்துடக்கூடாது, இந்த விவரங்கள் வெளியில் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அழுத்தம் வேற இடத்துல இருந்து வந்திருக்கு. நீங்க பிறக்குன்றதுக்கு முன்னாடி காதலிக்க நேரமில்லைன்னு ஒரு சினிமா வந்துச்சு.
ம்
ஆனால் நீங்க பார்த்துருப்பீங்க கண்டிப்பா.
ஆமாம்,
அதுல வந்து
அது ரொம்ப பழைய படம், அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணுல வந்தது.
அதுல டிஎஸ் பாலையாட்ட எஸ்டேட் மேனேஜரா இருக்க ஒருத்தர் பொண்ணு வந்து டிஎஸ் பாலையா பையன் நாகேஷ் வந்து லவ் பண்ணுவார் சச்சுவை. அந்த பொண்ணு வந்து அதுக்கப்புறம் அவங்க அப்பாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணும், நம்ம நினைச்சதெல்லாம் தப்புப்பா, இவர் என்னை லவ் பண்றாரான்னு தெரியல, என்னை கல்யாணம் பண்ணிக்க வரான்னு தெரியலன்னு. அவர் வந்து என்ன நினைச்சுக்கிட்ட, என் பொண்ணை வந்து படம் எடுக்கிறேன் படம் எடுக்கிறேன்னு சொல்லி இது வரைக்கும் நீ ஒரு போட்டா கூட எடுக்கல, எந்த என் பொண்ணை கடைசியில் அவர் விருப்பத்தை நிறைவேற்றாம விட்டுருவியா அப்படிம்பாரு. உடனே இவர் சொல்லுவார், எங்க அப்பா ரொம்ப அப்ஜெக்ட் பண்ணுவாரியா, நீ ஒன்று செய்ய, உன் பொண்ணை தான் கல்யாணம் பண்ண போற, நீ நேர எங்க வீட்டுக்கு போ, எங்க அப்பாட்ட குய்யோ முறையோன்னு கத்து, இது மாதிரி என் பொண்ணை காதலிச்சு கைவிட்டா உன் மகன் சும்மா விடுவானா அப்படின்னு கத்து, பயந்து எங்க அப்பா சரின்றவாரு, கல்யாணத்தை முடிச்சுக்கலாம் பாரு. உடனே அந்த மேனேஜர் சொல்லுவாரு, பேஷ் பேஷ் நல்ல ஐடியா, உங்க அப்பாட்டையும் இதை விவரமா சொல்லிட்டீங்கல்ல, ஒரு அப்ஜெக்ஷன் வராதுல அங்க இருந்து அப்படின்னு கேட்பாரு. அது மாதிரி சுப்ரீம் கோர்ட்டை இவங்க ஸ்டேட் பேங்க் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க, ஸ்டேட் பேங்க் நினைச்சிருப்பாங்க வெரி குட், இவங்க சுப்ரீம் கோர்ட்டையும் சொல்லியிருப்பாங்க, அதனால சுமூகமா முடிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். அப்படி நினைக்க முடியாது, நடந்தாங்க நடக்காம போச்சு. அதுதான் வருத்தமான விஷயம்.
அதாவது சுப்ரீம் கோர்ட்டும் நம்ம ஆளு, தேர்தல் ஆணையமும் நம்ம ஆளு, sbi யும் நம்ம ஆளு, மூணு பேரும் என்னப்பா இப்போ அவங்க அவங்க சொல்கிற மாதிரி தானே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கிறப்ப சுப்ரீம் கோர்ட் வேற மாதிரி பண்ண உடனே இவங்களுக்கு பதட்டமாகுது. அதான் நடந்திருக்கு.
பதட்டம் அதேதான்.
இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் நீங்கள் நேற்றே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஆட்சியே அதானியால் தான் நடக்குது, அம்பானியால் தான் நடக்குதுங்கிற விமர்சனம் பொதுவாக எல்லாரும் வைக்கிறது. இந்த தேர்தல் பத்திரம் வாங்கினது செஞ்சது எல்லாமே பெரும்பாலும் அதானி இவர்களுக்கு ஆதாயம் பெறதாங்கிற ஒரு பார்வை இருந்தது. ஆனால் அவங்க வெளியிட்ட கம்பெனியில் நிறைய கம்பெனிகள் வருது. இதில் என்னென்னா எதுவுமே இதுவரையும் பெருமுதலாளிகள் என்றோ கிரானிக் கேபிட்டலிஸ்டுகள் என்று இந்த ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் என்று அறியப்பட்ட நிறுவனங்களே கிடையாது. அவங்க வெளியிட்ட சில நிறுவனங்கள் பேரில் என்னப்பா ஊருக்கே தெரிஞ்ச அதானி பேரும் அம்பானி ரெண்டு பேரும் இல்லாமல் ஏதோ கம்பெனி இருக்கே, அப்போ அதானிக்கும் அம்பானிக்கும் மோடிக்கும் amitshahக்கும் பிஜேபிக்கும் தொடர்பே இல்லையா? அப்போ அந்த கம்பெனிகள் எதுவுமே செய்யலையா? அதானி பேரில் ஒரு கம்பெனி கூட இல்லையே. அப்போ இவ்வளோ காலம் எல்லாரும் தப்பாக விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்களாங்கிற ஒரு கேள்வி வந்தது. அதானி அம்பானி பேரே இல்லாமல் எப்படிங்க இருக்குது? அந்த தேர்தல் பத்திர இதில் அந்த நிறுவனங்கள் பேரே வரலையே.
ரெண்டு விஷயம். இந்த யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் வந்துருச்சுன்னா யார் வாங்குனாங்க, அது கடைசியில் எந்த அரசியல் கட்சிக்கு போச்சு, இடையில இருந்துங்க. இப்போ நான் வந்து வாங்கிட்டு அதை உங்ககிட்ட கொடுக்கலாம். ஏலேருந்து பி, பிலேருந்து சி, டி, இ, கடைசியில் எஃப் வந்து இப்போ இதில் ஸ்டேட் பேங்க்ல கொண்டே கொடுக்கலாம். ஜெயராமன்கிற பேரில் இருக்கலாம். ஆனால் ஜெயராமன் பேரில் வாங்குறது வாங்குற முதல் ஆள் வந்து பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருந்திருக்கலாம். இது எல்லாம் எப்போ வெளியில் வரும்னா யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பரையும் சேர்த்து வச்சு கொடுக்குறாங்கல்ல, அந்த விவரம் வந்ததுக்கப்புறம் சிங்க்ரனைஸ் பண்ணிடலாம்.
ம்
Number one. Number two, உண்மையிலே ஆறாயிரம் கோடி ரூபா தான் செலவழிக்க போகிறாங்களா அவங்க பிஜேபி? ஒரு கான்ஸ்டுவன்சிக்கு நூறு கோடி செலவழிப்போம்லாம் பேச்சு வருது. அப்போ ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கான்ஸ்டுவன்சிக்கு ஐம்பத்தி நாலாயிரம் கோடியில செலவழிக்கணும். அப்போ தோன்றுகின்ற துணையாக சில பேர் வந்து எலெக்ஷன் பாண்டு வாங்கியிருக்காங்க. இவர்களுக்கு நெருங்கியவர்கள் தோன்றாத துணையாக இருந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் அர்த்தத்துக்கு வர வேண்டியிருக்கு.
ம் ஓ, அந்த மாதிரி தான் இருக்குங்கிறீங்க. அப்போ இவங்க வெளியிட்ட கம்பெனிகள்லாம் ஷெல் கம்பெனின்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, சிலது ஷெல் கம்பெனி இருக்கிறது வாய்ப்பு உண்டு. மார்ட்டின் போன்ற ஆட்கள் வந்து இவ்வளவு தூரத்துக்கு விவரம் இல்லாமல் நேரடியாக கொடுத்துட்டாங்க.
ம்.
பத்து கோடியே வருமானம் உள்ள ஒரு கம்பெனி வந்து நூறு கோடி ரூபா லாபம் பத்து கோடி பார்த்தவங்க நூறு கோடி ரூபா கொடுத்துருக்காங்களாம். எதுக்கு, எங்க இருந்து அவங்களுக்கு வந்துச்சு நூறு கோடி? இது நிறைய கேள்வி வரும், வரணும். ஏன்னா ஜனநாயகத்தில் ஏற்கனவே பணநாயகத்தின் வலிமை இருக்கிறது. கடைசியில் ஜனநாயகத்துல பணநாயகம் மட்டும்தான் இருக்குங்கிற நிலைமை வந்துடக்கூடாதுல்ல.
ஆனால் இப்போ amitshah சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கவனிச்சிருப்பீங்க. இன்னைக்கு வந்து இவ்வளோ காலம் நடக்கிற பிரச்சனைக்கு பிரதமர் பேசலை, ஒரு உள்துறை அமைச்சராக சொல்லியிருக்காரு. இந்த பெருமுதலாளிகள் வைத்திருக்கக்கூடிய கருப்பு பணத்தை எடுப்பதற்கான ஒரு வழியாக தான் இதை பார்த்துருக்கோம் அப்படின்னு இருக்கிறாங்க. இதை எல்லாரும் பண்ணியிருக்காங்கங்கிறாங்க. அவங்க சொல்கிற அந்த விஷயத்தில் அந்த லாஜிக் எடுபடுதா? அதாவது நீ இவ்வளோ காலம் பணமாக வச்சிருக்கேல, எடுபடல, லாஜிக் எடுபடல, கருப்பு பணத்தை மீட்கிறோம்.
கொஞ்சம் கூட எடுபடலைங்க. இந்த நாட்டில் மொத்தமே பத்தாயிரம் கோடி ரூபா தான் கருப்பணம் இருக்கா? இந்த நாட்டில் உள்ள கருப்பணம் சில லட்சம் கோடிகள் இருக்கும், அல்லது அதற்கு மேல இருக்கும் கருப்பு பணம். இந்த பத்தாயிரம் கோடி நாள் கருப்பணத்தை ஒழிச்சிட்டாங்களா? அப்புறம் இன்னொன்னு கேட்கறேன், நீங்க இப்ப அந்த ஆறாயிரம் கோடி தான் நீங்க எலெக்ஷன் நடத்துறீங்களா? அப்போ உங்களுக்கு மற்றதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு? உங்க தொண்டர்கள் இருந்து வந்துச்சு. அதெல்லாம் கணக்காமீங்க.
இன்னைக்கு எலெக்ஷன் பாவம் எல்லா அரசியல் கட்சிகள் மேலேயும் இந்த குற்றத்தை சுமத்த முடியும். Electoral process has become very costly. இங்க மறுபடியும் நேர்மையா நடந்தவங்கன்னு பார்த்தா இந்த சிபிஎம் சிபிஐ தான் சொல்ல முடியும். ஏன்னா திமுக கூட்டணியில் இருந்தாங்க, அவங்க ஓப்பனா எந்த விதமான திருட்டுத்தனமும் பண்ணாம எங்கிட்ட காசு கிடையாது கூட்டணி கட்சின்னு அவங்க இவங்களுக்கு பணம் கொடுத்தாங்க. ஏதோ இது நோட் அடிச்சு வச்சுக்கிட்டு பையோட பையா சேர்த்து கொடுக்கல, அக்கௌண்ட்ல இருந்து கொடுத்தாங்க. வெளிப்படைத்தன்மைங்கிறது இதுதான். ஆனா மற்ற எல்லா கட்சியிலுமே இன்னைக்கு எலெக்ஷனுக்கு வந்து காஸ்ட்லி ஆகுதுன்னு சொல்லிட்டு செலவழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இதெல்லாம் ஒரு விஷய சர்க்கிள். எலெக்ஷனுக்கு நடத்துறதுன்னா காசு வேணும், காசு வேணும்னா முதலாளிட்டு போய் நிற்கிறோம். முதலாளி வந்து கள்ளப்பணத்தை கொஞ்சம் கொடுத்தாருன்னா மீதி கள்ளப்பணத்தை பத்தி கண்டுக்கிடாம இருந்துக்கணும். இப்படியே அது போய்கிட்டே இருக்கும். அதனால இந்த வழக்கு தீவிரமாக எல்லா உண்மையிலும் கண்டுபிடிக்கப்பட்டால் அது இந்திய ஜனநாயகத்துக்கு ரொம்ப நல்லது.
ஓவரால் எல்லா பார்ட்டிஸ்க்குமே இது ஒரு நல்ல ஒரு இது கொடுக்குற மாதிரி அமையும் நினைக்கிறீங்க, ஒரு பாடம் சொல்லித்தர மாதிரி அமையும் நினைக்கிறீங்க இந்த கான்செப்ட்?
அதாவது மத்த மற்றவங்கெல்லாம் வந்து மற்றவங்கெல்லாம் வந்து எலெக்ஷன் டொனேஷன் வாங்கியிருக்காங்க, அதுக்காக என்ன சவுது இது காங்கிரஸ் வந்து என்டையர் நார்த் இந்தியாவில் ஒரே ஒரு மாநிலத்துல தான் ஆட்சியில் இருக்கு, ஹிமாச்சல் பிரதேசில் மட்டும்தான் இருக்கு. இங்க கர்நாடகாட்ட வந்துகிட்டும் போய்கிட்டும் இருக்கு, மகாராஷ்டிரால வந்துகிட்டும் போய்கிட்டும் இருக்கு. இதுதான் அவங்களுடைய நிலைமை. தெலுங்கானால இப்பதான் வந்திருக்காங்க, இதுதான் அவங்களுடைய நில நிலைமை. ஆனா ஏற்கனவே வந்து என்னென்னலாம் ஆதாரங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு கம்பெனி மேல இடி ரெய்டு நடக்குது, அதுக்கு அடுத்து பத்து நாள் கழிச்சோ பதினஞ்சு நாள் கழிச்சோ ஒரு ரெண்டு மாசம் கழிச்சோ அந்த கம்பெனி பெரிய டொனேஷனை கொடுத்துருக்கு. யாருக்கு கொடுத்துருக்குன்னு இப்ப சொல்ல முடியல, ஆனா யாருக்கு கொடுத்துருப்பாங்க? அதுக்கப்புறம் ஒரு கம்பெனி வந்து பெரிய டொனேஷன் கொடுக்குது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு government contract, central government contract பெரிய கான்ட்ராக்ட் கிடைக்குது. இது ரெண்டையும் முடிச்சு போட மாட்டாங்களா ஜனங்கள் வந்து? அப்ப யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் வந்த உடனே இது எல்லாமே தெளிவா தெளிவாயிரும். அப்போ மிரட்டி பணம் பறிக்கும் வல்லமை வந்து ஒன்றிய அரசுக்கு மட்டும்தான் இருக்கு. இப்படிப்பட்ட பெரிய கம்பெனி நீ சேல்ஸ் டாக்ஸ் கட்டல, அது சேல்ஸ் டாக்ஸ் இப்ப இல்ல, ஜிஎஸ்டி ஆயிடுச்சு. எதை வச்சு மிரட்டுவாங்க மாநில அரசுகள் இப்படிப்பட்ட பெரிய கம்பெனியை? எதை வச்சு மிரட்ட முடியாது. ஆனா இந்த இந்த இந்திய அரசுனால மிரட்ட முடியும்.
இல்ல, நிறுவனங்கள் மாநில அரசுக்கு வரி கட்டக்கூடிய மாநில அரசுடன் தொடர்புடைய டேர்ம்ஸ் இருக்கா, இல்ல ஒட்டுமொத்தமா எல்லாமே ஒரு இந்திய தன்மையோட ஒன்றிய தன்மையோட ஏகத்துவ தன்மையோட இருக்குன்னு சொல்றாங்க?
இல்ல இல்ல இது இந்த இல்லைங்க, இந்த ஹவுஸ் ஹவுஸ் டாக்ஸ் இருக்குல்ல, இவங்க வந்து இண்டஸ்ட்ரி நடத்துறாங்க, அதுக்கான டாக்ஸ் இருக்கு.
ஆ ஹவுஸ் டேக்ஸ். ஆ
ஆனா அதெல்லாம் வந்து மினிஸ்கியூல், சிறு துளி.
ம் ம்
இந்திய அரசுக்கு இன்னைக்கு சேல்ஸ் டாக்ஸ் ரொம்ப பெருசா இருந்தது மாநிலங்களுக்கு. சேல்ஸ் டாக்ஸ் இவன் கையை விட்டு போயிருச்சு. நாங்க உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிறோம், எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா நாங்களே கலெக்ட் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. ஜிஎஸ்டின்னு சொல்லிட்டு குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டாக்ஸ் சொல்லி சொல்லிட்டாங்க. அப்ப இவங்களுக்கு வந்து அந்த பவர் வந்து போயிருச்சு. இனிமே அவங்க கொடுக்கறதா இவங்களுக்கு. இப்ப கொடுக்கறதா இவங்களுக்கு போது அவங்களை யாரையும் மிரட்டுறதும் இவங்களுக்கு முடியாதுல்ல ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு.
ம்
அதிகாரம் கையை விட்டு போயிருச்சுல. அப்படி இருக்கும்போது எதை வச்சு மிரட்டுவாங்க? லா அண்ட் ஆர்டர் போலீஸ் வச்சு மிரட்டுவாங்களா? லா அண்ட் ஆர்டர் போலீஸ் வச்சு எந்த அளவுக்கு மிரட்ட முடியும்?
இப்ப கணக்கு வழக்குல பிடிச்சா, இப்ப நான் வந்து நேஷனல் பார்மசிட்டிக்கல் பிரைசிங் அத்தாரிட்டின்னு ஒரு அமைப்புக்கு வந்து நான் வந்து சேர்மனா இருந்தேன். அது எப்படின்னா, ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க நாங்க தான் மொத்தம் ஒரு லட்சம் கோடி மதிப்புள்ள பார்மசிட்டிக்கல் ப்ராடக்ட்ஸ் இந்தியாவில் அந்நேரம் ப்ரொடியூஸ் ஆச்சு. அதுல நாற்பதனாயிரம் கோடி மதிப்புள்ள பார்மசிட்டிக்கல் எக்ஸ்போர்ட் ஆயிரும். அது மேல எங்களுக்கு எந்த கண்ட்ரோல் கிடையாது. ஆனா மீதி அறுபதனாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள பார்மசிட்டிக்கல் ப்ராடக்ட்ஸுக்கு விலையை நிர்ணயம் பண்றது நாங்க தான், எங்களுடைய அத்தாரிட்டி தான். இந்த விலையை நிர்ணயம் பண்றதுக்கு அப்புறம் நாங்க இப்ப வந்து ஒரு டேப்லெட் வந்து எட்டு ரூபான்னு சொல்லி வச்சிருக்கோம்னு சொல்லி வைங்க. மொத்தத்துல எட்டு ரூபான்னு சொல்லி வச்சிருந்தோம்னா சேல்ஸ் டேக்ஸ் எல்லாம் அந்நேரம் சேல்ஸ் டேக்ஸ் தனித்தனியா இருந்தது. சேல்ஸ் டேக்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சுதான் எட்டு ரூபான்னு சொல்லி வச்சிருந்தோம்னா அந்த எட்டு ரூபாயில இருந்து பத்து பெர்சென்ட் வரைக்கும் மேல போகலாம். அதுக்கு மேல எட்டு ரூபாய் எண்பது பைசாவுக்கு மேல எங்கேயாவது ஒரு பார்மசிட்டிக்கல் ஷாப்ல ஒரே ஒரு ஸ்ட்ரிப் மெடிசின் ரசீதோட எங்க கை கிடைச்சதுன்னா ரெண்டு வருஷத்துக்கு அவங்க எவ்வளவு இது பண்றாங்களோ, ப்ராடக்ட் ப்ரொடியூஸ் பண்றாங்களோ அதுக்கு ஈக்குவலண்டான அமௌண்ட்டை நாங்க ஃபைன் பண்ண முடியும். எந்த கோர்ட்டுக்கும் போக முடியல. நாங்க ஃபைன் போட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க கோர்ட்டுக்கு போவாங்க. கோர்ட்டுக்கு போனா நாங்க முதல்ல என்ன சொல்லுவோம்? லைஃப் சேவிங் மெடிசன்ல விளையாண்டாங்க your honour அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், கோர்ட் நாங்க சொல்றதை தான் கேட்கும். இது எப்படிப்பட்ட எதேச்சாதிகாரம்னு சொல்லி பாருங்க. இப்போ அந்த மாதிரி அதிகாரம் வந்து எங்களுக்கு இருந்த போது இந்த சேல்ஸ் டாக்ஸ்ல தவறுதலா வந்து ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு சேல்ஸ் டாக்ஸ் இருந்தது. அதனால தவறுதலா கூட எட்டு ரூபாய் எண்பது பைசாக்குள்ள எட்டு ரூபாய் எண்பத்தி ரெண்டு பைசான்னு இருந்தா போதும், அவங்களுக்கு ஏறக்குறைய இருநூறு கோடி ரூபாய் ஃபைன் வரும். ஒரு மீடியம் லெவல் கம்பெனிக்கு இருநூறு கோடி ரூபாய் வரும். அப்படிப்பட்ட அதிகாரங்கள் வந்து இன்னைக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட், இப்ப நாங்க இந்த மாதிரி உடனடியாக இருநூறு ரூபாய் ஃபைன் போட்டுருவோம்ல, ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு கொலை கேஸே நடத்துறாங்கன்னு வைங்க, வேற என்ன பண்ண முடியும்? அவங்க கொலை கேஸை நடத்த முடியும். இதுல போலீஸ் லா அண்ட் ஆர்டர் இவங்க கையில இருக்கும்போது, அப்போ அப்படிப்பட்ட ஒரு கேஸ் நடத்தும் போது அவங்க என்ன உடனடியாக அவங்களை அரெஸ்ட் பண்ணி தூக்கில போட முடியுமா? சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சா, சென்ட்ரல் கவர்மெண்ட் அமைப்புகள் நினைச்சா வெறும் ஜிஎஸ்டி இதெல்லாம் மட்டும் இல்லைங்க, பார்மசிட்டிக்கல் கம்பெனில இவ்வளவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா உடனடியாக எனக்கு என்ன தோணுது? அப்ப என்ன நேஷனல் பார்மசிட்டிக்கல் பிரைசிங் அத்தாரிட்டிக்கு பயப்படுறாங்களா? புரியுதுல உங்களுக்கு?
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா. எப்படி இந்த நிறுவனங்கள் வந்து ஒன்றிய அரசால் மட்டுமே மிரட்டப்பட வகையில் ஒரு அமைப்பு, மாநில அரசு மிரட்டணும்னு நீங்க சொல்லலை, பட் சிஸ்டமே அப்படி தானே இருக்கு.
எஸ் எஸ்
சென்ட்ரல் நினைச்சா தானே மாற்றுற அளவுக்கு
யாருமே நான் யாருமே மிரட்டணும்னு சொல்லல. ஆனா மிரட்டுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கிறது ஒன்றிய அரசுக்கு தான், மாநில அரசுக்கு கிடையாது.
அதான் அதான் ஒன்றிய அரசுக்கு தான் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு டெக்னிக்கலாகவும் பொலிட்டிக்கலாக மட்டும் இல்லாமல் டெக்னிக்கலாக அதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இந்த இந்த விஷயத்தை மட்டும் தெளிவுபடுத்துங்க. நீங்களே நேற்றுலேருந்து கவனிச்சிருப்பீங்க, ரெய்டு அந்த சீரம் கம்பெனி உட்பட ரெய்டு விடுறாங்களாம், அடுத்த நாள் தேர்தல் பத்திரத்துக்கான பணம் தர்றாங்க. ரெய்டு விட்டுருக்காங்க, அடுத்த டேட்ல இருந்து டொனேஷன் கிடைச்சிருக்கு. அது எப்படி கரெக்டாக ரெய்டு விட்டனாலும் அடுத்த நாள் அதே கம்பெனி தேர்தல் பத்திரம் பிஜேபி கொடுத்தனாலும் ஒரே மாதிரி இருக்கு அப்படிங்கிற தகவல் நேத்துல இருந்து.
இல்ல பிஜேபிக்கு கொடுத்ததா இல்ல பிஜேபி கொடுத்ததாங்கிறது அந்த யூனிக் ஐடென்டிபிகேஷன் நம்பர் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனா அவங்களுக்கு தான் கொடுத்திருப்பாங்க அப்படிங்கிற யூகம் தான் பலமா.
சரி சரி, ம் ரெய்டு அவங்க தானே விட்டாங்க, ரெய்டு அவங்க தானே விட்டாங்க.
இல்ல, ஆனா கோர்ட்ல வந்து இப்ப நீங்க சொல்றதை கோர்ட் ஏத்துக்காது.
அ.
ரெய்டு அவங்க தான் விட்டாங்க, அவங்களுக்கு தான் கொடுத்துருக்கலாம்னு சொல்றதெல்லாம் சரி, என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
அந்த ஆதாரம் எங்க வரும்னா இந்த யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் கொடுத்த உடனே வந்துடும்.
இப்ப chandrachud வந்து அதை நேற்று வந்து பயங்கரமா இறுக்கி பிடிச்சிருக்காரு. வேர் is the serial நம்பர்னு கேட்டிருக்காரு. என்னப்பா நாங்க கொடுத்துருக்கீங்க, சீரியல் நம்பர் எங்க அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தி கேட்டிருக்கிறாரு. இன்னும் பல விவரங்கள் வரலைங்கிறதையும் கேட்டிருக்காரு. அஹ், சந்திரசூட்டுடைய இந்த கேள்விகளில் வந்து அஹ், யார் யார் கொடுத்தாங்க, எந்த கட்சி கொடுத்தாங்க, அந்த யூனிக் நம்பர்லாம் வெளியே வந்துருமா? ஏன்னா கேஸ் தொடர்ச்சியாக ஹியரிங் போயிட்டு தான் இருக்கு.
கே வரணுங்கிறது சுப்ரீம் கோர்ட்டுடைய ஆசை. இவங்க லீகலா என்ன ஹர்டில் கொண்டு வருவாங்கன்னு பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. உடனே எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் ஆயிருச்சு, இந்த நேரத்தில் இதெல்லாம் வேணுமான்னு சொல்லி அவங்க கேட்கலாம். வேணுமா வேண்டாமாங்கிறது பிரச்சனையே இல்லை.
எலெக்ஷன் எலெக்ஷனுக்காக எலெக்ஷனுக்காக தானே இந்த கேஸ் இவ்வளவு விரைவுபடுது.
ஆமா, அதான் சந்திர
கேஸே அதானே. ஆனா அதையே அவங்க வேற மாதிரி மாத்தலாங்கிறீங்க, பார்ப்போம்.
அவங்க நிச்சயமா ஹர்டில்ஸ் கொண்டு வரத்தான் பார்ப்பாங்க மறுபடியும்.
ஆமா, ஆனா கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி chandrachud ஆரம்பத்துல இருந்தே இவ்வளவு நாள் தேவையில்லை, ஒரே நாள்ல தரணும், அதுவும் கரெக்டாக கொடுக்கணும்னு இருக்காங்க. அவங்க வந்து அப்படி கொடுத்துட்டாங்க. இன்னும் ப்ராப்பரான கைட்லைன்ஸோட தரலை, யார் யாருக்குங்கிறது வரல, யூனிக் நம்பர் வரலை. இது இதுக்கிடையில் இந்த கொடுத்தது இந்த தரவுகள்ல இருந்தே யார் யாருக்கு ரெய்டு எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு. பார்ப்போம் இதில் அடுத்த கட்டம் என்னென்ன மாதிரியான முடிவுகள் வருதுங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். அதற்கிடையில் உங்களை போன்றவர்கள், சட்டம் தெரிந்தவர்கள், நிர்வாக அறிவு உடையவர்கள், சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட உங் நீங்கள் இதை வெறும் அரசியலாக மட்டும் பார்க்காம டெக்னிக்கல் இஷ்யூவோடையும் தொடர்ந்து மக்களுக்கு அவேர்னஸ் ஏற்படுத்திட்டு வரீங்க. அது ரொம்ப ஒரு முக்கியமான பணியாக ஜீவா டுடே பார்க்குது. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.